வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் அண்மையில் மதுரை உயர்மறை மாவட்ட பேராயராக பொறுப்பேற்ற அந்தோனிசாமி சவரிமுத்து அவர்களை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சீமான் வடைந்தியர்களுக்கு வாக்கு கொடுத்தால் அவர்கள்தான் நாளை தமிழக அரசியலை முடிவு செய்வார்கள் என்று ஆவேசமாக பேசினார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தமிழகத்தை மீட்க வேண்டும் என்றால் அது யாரிடம் அடமானத்தில் உள்ளது தேர்தல் வரும்போது திமுக வேடம் போடுகிறது எங்களுக்கு சுதந்திர பசி என்னுடன் இருப்பவர்கள் என்னிலும் உறுதியானவர்கள் எனவே எங்களுக்கு கூட்டணி தேவையில்லை கூட்டணி கட்சி வைத்து எம்எல்ஏ வாக வென்றவர்கள் இதுவரை சாதித்தது என்ன சீட்டுக்கு தான் கட்சி என்றால் கொள்கை எதற்கு தமிழ்நாட்டில் வடைந்தியர்கள் வாக்கு சேர்ப்பது குறித்து திமுகவிற்கு எந்த கவலையும் இல்லை அவர்கள் வாக்கை எப்படி பெற வேண்டும் என்று திமுக சிந்திக்கிறது வடைந்தியர்களுக்கு வாக்கு கொடுத்தால் அவர்கள்தான் நாளை தமிழக அரசியலை முடிவு செய்வார்கள் வடைந்தியர்கள் வாக்கு முழுவதும் பாஜக வாக்குத்தான் இது முழுவதும் திட்டமிட்டு செய்யப்படுகிறது ஒரே நாடு ஒரே ரோடு என்று சொல்கிறார்கள் ஆனால் கர்நாடகாவில் இருந்து தண்ணீர் வராது கேரளாவில் இருந்து தண்ணீர் வராது நான் ஆட்சிக்கு வந்தால் வடைந்தியர்களிடம் நுழைவு சீட்டு கேட்பேன் இந்திய இன்றும் கடங்கார நாடாக இருக்கிறது ஆனால் இந்தியா வளர்கிறது என்று கூறுகிறார்கள் அதையும் மக்கள் நம்புகிறார்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு வந்தால் நல்ல ஆட்சி வரும் பிசாசை விவாகரத்து செய்து பேயை திருமணம் செய்வது போல் திமுக வேண்டாம் என்று அதிமுகவிற்கும் அதிமுக வேண்டாம் என்று திமுகவிற்கும் மக்கள் வாக்கு செலுத்துகிறார்கள் யாரும் திமுக அதிமுகவிற்கு வாக்கு செலுத்துவது இல்லை தவேக ஆட்சிக்கு வர வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு இதுபோல் நிறைய கட்சிகள் வரும் போகும் விஜயகாந்திற்கு இல்லாத எழுச்சியா கமலஹாசனும் வந்தார் சென்றார் அவ்வளவு தான் திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் அண்ணா வழியில் செல்கிறது இரண்டும் ஒரே கொள்கை ஆனால் நான் அண்ணன் வழியில் செல்கிறேன் எங்கள் வழி பிரபாகரன் வழி அமெரிக்க அதிபர் இந்திய பொருட்களுக்கு வரி விதிப்பது வரவேற்கத்தக்கது இப்போதாவது இந்திய அரசு கொள்கிறதா என்று பார்ப்போம் எங்களால் ரோடு ஷோ நடத்த முடியாது அடுத்தடுத்து நிறைய போராட்டங்கள் நடத்த இருக்கிறோம் என்றார் இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியின் தென் மாவட்ட பொறுப்பாளர் அருண் அருண்சேயசீலின் ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் காளிராஜ் மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள் தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்

சும்மா ஏதாவது தெரியுதுன்ற வசனமாக சொல்ல முடியுதா இல்லம் தேடி வீடு தேடி அரசு ஓரணியின் செல்வோம் ஓரணி செல்வோம் ஜிஎஸ்டி எடுத்து போராட்டவா இந்த நீட் தேர்வு ரத்து தண்ணுவா இந்த காவிரி நதிநீர் உரிமை தேவா இந்த கட்சத்தீரின் மீட்கள் ஓரணியின் தேர்வு போராடுவோம் தமிழ்நாடு போராட்டம் தமிழ்நாடு போராடி எதுக்காக தொகுதி சீரமைப்பு தமிழ்நாட்டில் தொகுதி சீரமைக்கிறது நாசம் பண்ணதே ஐயா கருணாநிதி எந்த சமூகத்துக்கும் ஒரே சில புரிந்து வாக்கு உங்களுக்கு தெரியாத புதுக்கோட்டைன்னு ஒரு மாவட்டம் இல்லை அதுக்கு அதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களா அதுக்கு இருக்காங்களா எல்லாத்தையும் சிதைச்சு போட்டதா வருது அவங்க சீரமைப்பு பற்றி பேசுறாங்க இந்த நாட்டில் விடுதலைக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு

எல்லாரும் கூடி மடை கூடி கொள்ளைமாடிக்கூடி கொலை செய்வா தமிழகத்தை மீன் மீட்கணும்பா வீட்டை மீன் கணும்பா அடமான வச்சுட்டோம்பா அப்படி எங்க நாட்டை வச்சுங்க சொல்லுங்க அதையா சொல்லி ஏதோ வார்த்தை மீட்க வேண்டும் காக்க வேண்டும் ஒளியை காக்க இலத்தை காக்க மண்ணை காக்க ம இவாரு என்ன பண்ணிக்க நாங்கள் இருக்கு மொழ சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை அது தெருக்கல்ல தெருக்கல்ல இருக்கா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் சொன்னீங்க தெருக்கல்ல இருக்கா இது சங்கம் வச்சு நான்காம் சங்கம் வரைக்கும் என் பாட்டேன் பாண்டித்துறை தேவர் வரைக்கும் வச்சு வளர்த்து இது தானே சொல்ல வேண்டிய தேர்தல் வரும்போது ஒரு பாசம் ஒரு பேசம் போட்டு நினைப்பா சார் வேற புதிய வரக்கூடிய கட்சிகள் கூட முதலமைச்சர் பதவியை நோக்கி போறாங்க நம்ம ரொம்ப நாளா மக்களுக்கு சாரி போராட்டம் சிறப்பா பேசுறீங்க ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த முறையாவது ஒரு நாலு முறை அனுசரிச்சு போய் நான் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்காங்க அவங்களுடைய மனநிலை குறித்து அரசியல் நடவடிக்கை எடுக்குமா சுதந்திர பசி கொண்ட மக்களை சுதந்திர பசி கொண்ட மக்களை தோற்று பசி ஒன்றும் செய்யாது வீர சுதந்திரம் வேண்டும் என்றார் வேறொன்று கொள்வாரென்றால் பாட்டினார்கள் எங்க தலைவர் சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாது எனக்கு இருந்தது சோக்கி பசி பசி சுதந்திர பசி எனக்கு வயிற்று பசி கிடையாது என்ன பண்ணுது வரலாற்றின் பசி என்னோட வருகிற நிலச்சி என்னிலும் உறுதியான நல்ல வந்தோம் இந்த அப்படி சொல்லுங்கள் தற்காலிக தோல்விக்காக நான் நிரந்தர வெற்றியை நடத்த முடியும் தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வி தள்ளி கொள்ள என என் தலைமுறை ஆசை நான் கட்சி நடத்தது என் நிக்கிறீங்கன்னு இல்லை என் முன்னோர்கள் அப்படி செய்யாதுன்றதுனால நான் இன்னைக்கு முச்சந்த கட்டுறேன் ஆனால் எனக்கும் பின்னாடி வர என் தலைமுறை எங்களைப் போல தவிச்சு கையிறு நிலையில் நின்ற கூடாதுங்கிற பெரிய கவனமா நான் இருக்கேன் அதனால நான் மூணு சீட்டு கொண்டு வச்சுட்டு இருந்தவங்க சரி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் இங்க கேள்வி கூட்டணி வச்சு பத்து எம்எல்ஏ அஞ்சு பண்ணாங்களா அவங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச ஒரே ஒரு சேர்ஸ் உங்க பொருளை விட உங்க பொருள் நான் கேட்கறதே

புரியதா அது என்னைய போய் நீங்க போகறது என்னையும் கொண்டு போய் ஒன்னாத்தி பார்த்தி ஆகிட்டு நான் நம்பர் ஒன் பார்ட்டியாக வந்துடுவேன் இவங்க ஒன்னாத்தி பார்ட்டி ஆகிட்டு இப்ப பாருங்க ஒரு நடக்கும் இவர் எப்ப எந்த கட்சியோட போவார் இவர் எங்க போவாரு இவர் யாரோட போவாரு அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க அன்னைக்கு அவரை வச்சிருக்கூடாது இன்னைக்கு அந்த கலையை நடந்துச்சு பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனா பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் சீட்டு நோட்டும் தான் உங்க இலக்குனா எப்படி மக்களின் நலன் சார்ந்த அரசியல் என்னைவா இருக்குங்க என்னை எது போய் யார் அடிச்சாலும் தாங்கல் போட்ட வேண்டும் இல்லை அது என்னையா தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் ஏழு லட்சம் வட இந்தியத்தில் சேர்க்கிறதா ஒரு தகவல் பரவி சேர்ப்பாங்க இவங்களை பற்றி கவலை இல்லை வட இந்தியர்கள் வருவதில் என்ன ஐயா ஏன் வேணுமணீஸ்வரன் அது கொடுக்குறது ஒன்று தப்பு தான் திமுக அதை பற்றி பேச திமுக வட இந்தியர்களையும் வாக்கை வாங்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி எழுதி பேசிட்டு அவங்க கேட்க மாட்டாங்க திராவிடர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவன் போக சொல்ல மாட்டான் என் நாடு என் நிலம்னு அவன் பேச மாட்டான் என் மொழி என் மக்கள்னு பேச மாட்டான் என் நிலம் என் வளம்னு அவர்கள் பேச மாட்டார்கள் பேச மாட்டார்கள் பன்னெடுங்காலமாக வடிதாங்கி அடிதாங்கி வடிதாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகள் எங்களுக்கு தான் தெரியும் இமயவரை இருந்த நான் நான் காலடியில் சொல்றது பெருமைக்கு அரசியல அறிவாசான அம்பேத்கரே சொல்றாரு அதே அதே மாதிரி தெற்காசிய முழுமைக்கு பரவி வாழ்ந்தவன் தமிழன் தான் என்று ஹார்ட்வெல் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப் ரிச்சர்ட் மார்டினும் ஆய்வு கட்டுரை எழுதி வெளியிட்டு இருக்காங்களே அதை யாராவது மாற்றீங்களா இமயத்தில் கொடிய நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாக ஊரா நாட்டுக்கு பாட்டை நட்டானா அப்ப இவ்வளவு தூரம் பரவி இருந்த தமிழன் காலடியில கொடுக்க இந்த பண்பாட்டு படையெடுப்பு இந்த படையெடுப்பு தான் நீ மெதுவா இந்தி காரண மெதுவா இந்திய திணிச்சு இது இந்திய பேசுற இன்னொரு மாநிலமா அபகரிச்சு ஏற்கனவே தெலுங்கு பேச மக்களுடைய இன்னொரு மாநிலமா இருக்காது தெலுங்கானா ஆந்திரா தெலுங்கானா இது தமிழானா இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்க ஒன்றரை கோடி வந்துட்டான் நீ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த தவறு இல்லை தவறு இல்லைன்னு அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய இந்த நிலத்தினுடைய அரசியலை அதிகாரத்தை அவன் தீர்மானிப்பான் இப்பவே பெருந்துறையில எங்கால் நினைத்த விளம்ப கோவை தெற்குல அக ஓட்டு போட்டதை விளம்ப வெளியில கொண்டு வர முடியாது நீ முதல்ல முந்தான வந்த வேலையில போ நான் இன்னைக்கு வர நாளைக்கு குறைப்பாங்க உனக்கு எதை பற்றி கவலை இருக்கு இன்னும் என் பெருமித்து கொடுதான் உள்ள அனுமதி கொடுக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்க போகும்போது இங்கே இங்கே இந்த போறோம்ல திரிபுரா இந்த பகுதியெல்லாம் போறோம்ல நாகலாந்து இதெல்லாம் உள்நுழைவு அனுமதி எடுத்துட்டு தான் நான் போறேன் அந்த மாதிரி எடுத்துக்க நீ எதுக்கு வர ஒண்ணு முகவரியா உன்னை கூட்டி வந்து வரியாது நீ எந்த மாநிலம் உன்னுடைய அடையாளத்தை என்ன ஆதார் கொடுத்து சரி வச்சுக்க நீ எந்த வேலைக்கு வந்திருக்க உன் தம்பி கட்டுற வேலை அல்லது சாலை கூட வேலை அல்லது வீடு கட்டுற வேலை இல்ல இங்க தோட்ட வேலை சரி வந்திருக்க எங்க தங்கியிருக்க இதெல்லாம் எனக்கு பதிவு இருந்தா தானே ஏடிஎம்ல பல லட்சம் ரூபாய் வழிக்கு எடுத்து விட்டானே அவனை ஹரியானாக்காரன் கல்வி மீது அவனால தேனா என் பிள்ளைகளை கடத்தி போய் கடத்தி போய் பாலியல் வன்பொருள் கொண்டுட்டு போறானே அவன் யாருமே தெரியுமா அவனுக்கு ஏன்னா அவனுக்கு எந்த எதுவுமே இல்லை காவல் நிலையத்தில் இந்த பதிவு இருக்கணுமா இல்லையா ஏன் இல்ல ஓட்டுரிமை கொடுக்க கூடாது நாங்க இருக்கிற வர அது நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு போடும் போது இந்த ரேஷன் இருக்குன்னு தெரியும் ஒரே நாடு ஒரே ரோடு ஆனா ஒரே நாட்டிலிருந்து தண்ணீர் எனக்கு வராது ஒரே நதி இருக்குது அங்கிருந்து தண்ணி எனக்கு வராது கர்நாடகாவேருந்து கேரளாலேருந்து எனக்கு வராது இது எப்படி கார் ஓடும் நீர் ஓடு இது எப்படி பட்டது எப்படிப்பட்டது கட்டாயம் கேட்டேன் இண்டாவது அவனுடைய தேவை என்கிட்ட இருக்காது இல்லை நான் என் பிள்ளைகளுக்கு படிச்சு பள்ளிக்கு ஏற்ப வேலையை உறுதி செஞ்சுவேன் அரசு வேலையை நானே கொடுப்பேன் நீங்க தனியார் முதலாளி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு ஐநூறு பேர் கொடுக்கணும் ஐநூறு பேர் என்ன பாருங்க நான் என்கிட்ட பதிவு பண்ணி வச்சு கவர்மெண்ட் வேலையாக்கி நீங்க எனக்கிட்ட பதிவு பண்ணணும் என் அலுவலகத்தில் ஐநூறு பேர் எனக்கு என் தொழிற்சாலை வேலை செய்ய ஐநூறு பேர் வேணும் பெண்கள் ஆண்கள் கல்வி தகுதி விளங்குனா எனக்கு பதிவு உங்களுக்கு அனுப்பிடுவேன் என் பிள்ளைகளுக்கும் மது கிடையாது தரன் தரன் திறன் மேம்பாட்டு பயிற்சியை கொடுத்து ஒழுக்கமாக வளர்த்து வச்சிருப்பேன் நீங்க வந்துருக்கணும் வந்தோடனே வேலை செய்யணும் மாதம் நீங்க சம்பளத்தை என்கிட்ட கட்டிடுங்க நான் என் பிள்ளை கொடுத்துருக்க பிறந்த உன் உழைப்பின் தேவை அப்படி இருக்குது உழைப்புலேருந்து என்னை வெளியே ஏற்றிட்டேன் சோம்பி உட்கார வச்சு இலவசத்தை கொடுத்து நூறு நாள் வெலைத்திட்டம் கிழிச்ச வெள்ளத்திட்டம் கொடுத்து நீ நூறு நாள் வெலைத்திட்டத்தில் இத்தனை ஆண்டுகளை நட்டு வச்ச மரக்கண்டை தானே தூர்வாக இருந்த குளம் எத்தனை சீரம் வைச்ச சாலையில் தானே சொல்ல முடியுமா மரக்கண்ட நட்டு வச்சிருந்தால் எத்தனை கோடி மரம் இந்த பூமியில் நடப்பட்டிருக்கும் என்ன வேலை பண்ணி மனித உடல் ஆற்றலை அறிவாற்றலை உழைப்பில் இழுவைக்கு உற்பத்தியை பெருக்காமல் சோம்பி உட்கார் காசை முடியல நீ எத்தனை நாளைக்கு கொடுத்துருவே நூத்தம்பத்தாறு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்க இந்தியா கடங்கால என் ஆடுது இது வாடா வாழாருது வாழுதுன்னு சொன்னா காதல் நீ கட்டி சுற்றி தர பயிற்சிக்கிற மாதிரி அப்படி வேலை கொடுத்துருவேன் என்ன தேவையில்லை நான் வந்தவன பா திருப்பி அப்படியே இருக்கணும் தேவை அனுமதி அனுமதி எவ்வளவு வேலை மறுபடியும் புதுசா பதிவு பண்ணுவோம் தேர்தல் வருதா அங்கவே போட்டு போட்டு வந்து இங்கே வேலை

அரசியல் புரிதல் வந்து ஒரு விழிப்புணர்வு ஒரு கிளர்ச்சி ஒரு எழுச்சி உணர்வு ஏற்பட்டால் அவன் திமுக அதிமுக கூட்டணி அமைச்சு வீழ்த்தணும்னு வீழ்த்தணும் திமுக ஒரு தலைமை வந்து பிஜேபி விடாம வீழ்த்தணும்னு பேசணும் ரொம்ப வேடிக்கையான கூட்டணி கட்சிகளால் தலைவர்களால் ஒருத்தரை வீழ்த்தி ஒருத்தரை வாழ்த்தத மக்கள் மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வு ஒழிக்கணுன்னு நினைச்சா ஒழிப்பான்

ஒரு குற்றம் பண்ணிடுறாங்க மன்னருக்கு முன்னாடி போய் நிறுத்திடுறாங்க இந்த தண்டனை ஐம்பது சவுக்கடி என்ன நூறு மிளகாய் சாப்பிடணும் அவன் என்ன சொல்றான் சவுக்கடி ரொம்ப கடுமையா இருக்கு நான் மிளகாய் சாப்பிடுறேன் மன்னரேன்றான் சாப்பிட்றான்னா பத்து மிளகாய்க்கு மேல கடிக்க நாக்கு எரிய கண்ணு தண்ணி தான் முடியல நான் சவுக்கடியே வாங்கிக்கிறேன் சரி நடக்கட்டும் அப்படின்றாரு சவுக்கடி வாங்கினா பத்து சாட்டிக்கு மேல வாங்கணும்ல பிரிஞ்சு சிரத்தமா ஓடுது மண்ணா என்னால முடியல நான் மறுபடியும் மிளகாயே சாப்பிடுறேன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மிளக கடி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை சாப்பு கிடைக்கும் இதுதான் என்னது கிடைக்குங்க புரியுதா உங்களுக்கு இதுல மாறணும்னா திமுகங்கிறது ஒரு தீய ஆட்சிக்கு ஒழிக்கணும் யார வச்சுன்னு சொல்லுங்க தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க நபிகளாட்ட போய் தீமையை எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கும் போது நபிகள் அவர்கள் சொன்னது நபி தீமையை நன்மையை வச்சால்தான் ஒழிப்பேன் நேர்மையை வச்சா தான் ஒழிப்பேன் திமுகவே அ திமுக வச்சு இப்படி அப்புறம் இந்த தீமையை எந்த தீமையை சொல்லிருப்பீங்க நெருப்பு நெருப்பு வச்சு இப்படியா இருப்பீங்க ஒரு தண்ணி வேணும்ல அது யார் இப்போ பணக்கூடம் விஜய்னு சொல்லிக்க முடியாது யாருங்கிறத சொல்லி விஜய்ன்னு சொல்லிக்கிட்டாங்க அப்படி இருக்காங்க ஒரு பொருத்தர் வரும்போது நீங்க ஒரு நேர் நானும் வரீங்க ஒரு ஒரு பேருக்கு வர்றீங்க வரும்போது அது இன்டர்வியூன்னு சொல்லுறதுக்கு வரீங்க வரும்போது இன்னார் மகன் நான் இன்னார் சொல்லி அனுப்பிக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முன்னாடி உட்கார வச்சு நேரம் கொடுப்பாங்க கேட்கலாம் என்ன பதில் சொல்றீங்க என்ன கருத்து கொடுக்கிறீங்க அதை வச்சு தான் ஒரு வெற்றி இப்போது திரைப்புகள் வந்து பழக்கன்னு இப்போ எங்களை கோல பிள்ளைகளுக்கு இல்லாத என்ன சொல்றது ஒரு வெளிச்சல் வெளிச்சல் தொலைக்காட்சியில் எங்களை காட்டுறது தான் அவங்க காட்டுதான் உங்களுக்கு தரவரிசையில் அவரை பற்றி செய்தியை போட்டால் பார்வையாளர்கள் நீங்கள் நினைக்கணும் இது இல்லை ஆனால் அவர் என்ன தத்துவத்தை வச்சு எந்த பிரச்சனைகளுக்கு மக்கள் தான் எவ்வளவு தூரம் யாராக இருந்தாலும் நின்று போராட்டம் வச்சுக்காங்க அரசியல் எதுக்காக அப்படிதான் என்ன பேங்காது ஐயா விஜயகாந்த் வரும்போது இல்லாத எழுச்சியா மேயர் பிரமலதான் சொல்ற இருபத்தஞ்சு லட்சம் பேர் நாங்கள் சொல்றாங்க தொடர்ந்து அவரால் போக முடியாமல் எங்கே கூட்டணிக்குள்ள போனாரோ அப்போ அந்த வாக்கு விடுக்காடு பத்து புள்ளி அஞ்சு லட்சம் சார் சரி சரி அண்ணன் கமல்ஹாசன் வரும்போது என்ன நடந்தது யாராவது நான் சொன்னீங்களா திமுக அதிமுக மக்கள் நீதி மையம் திமுக அதிமுக மக்கள் அமமுக அமுக சீமான் சீமா தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு கூட என்ன காட்டுட்டா உங்களுக்கு காட்டுட்டா பத்திரிகையில் இல்ல மற்றும் இல்லை மற்றும் மற்றவை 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 தான் நம்ம இருந்தோம் அதுலதான் எங்களை வச்சிருப்பாங்க இப்போ கூட அதுதான் அதனால் வர்றது பிரச்சனை இல்லை வந்து எந்த கோட்பாட்டுக்காக மாற்றி எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்றி கொள்கை எந்த கொள்கையிலிருந்து மாறுபட்ட கொள்கைகள் திருப்பி அதே பெரிய திருப்பி அதே அண்ணா வழின்னா திமுக வீழ்த்தணும் அண்ணா போய் அண்ணா தான் முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு அது ஒரு அவருக்கு பின்னாடி போய் எப்படி வேற கொள்ளைய வச்சு அவருக்கு முன்னாடி போனாதான் அவரோட சண்டை விட்டு விடுத்த முடியும் அண்ணா அரசியல்னா ஐயா ஸ்டாலின் என்ன என்ன வழியில் இருக்காரு எடப்பாடி ஐயா என்ன வழியில் போறாரு அவங்க எல்லாம் அண்ணா வழியில் போறாங்க நான் எங்க அண்ணன் வழியில போறேன் எங்களுக்கு எங்கள் தலைவன் புறவாக அவன் மொழிதான் கீதை அவன் வழிதான் பாதை

இந்திரா காந்தியா தான் நீ சொல்லியிருப்ப சொல்லுங்கள் அந்த நாட்டில் போய் பேசிட்டு வந்து அமெரிக்கால நீ பேசிட்டு வந்து நீ வந்து என் நாட்டு பாதுகாத்துல நீ தலையிடாதே என்ன அந்த மாதிரி தலைவர்கள் உள்ள நீ என்னைக்கு தனியார் மையம் தாராள மையம் உலக மையம் பிரைவேட் லைசேஷன் லிவர்லைசேஷன் உலகலை கையெழுத்து போட்டியோ அன்னைக்கு முடிஞ்சுட்டு வேர்ல்டு திரேடு ஆர்கனைசேஷன் அவை உலக வர்த்தக அமைப்பு என்ன சொல்லுதோ அதை நீ கேட்குறானா ஐட்டா நீ அப்புறம் அவன்கிட்ட கையெழுத்து போட்டு கடன் வாங்கிட்டு நீ அவனுக்கு நீங்க நிக்கிற மாதிரி கையிட்டுதான் எங்க அரசியம் அவன் இதுன்னு சொல்லுவான் இதுக்கு மேல சொல்லுங்க சூப்பர் கடன் சொல்லுங்க இது இதெல்லாம் நடக்கும் டைத்தெல்லாம் நடக்கும் அண்ணன் சீமான அண்ணன் என்ன விடுத்தாலும் ஒரு பார்வை உங்க நோக்கு வர மாதிரியா இப்போ மாடுகளோட ஒரு மாநாடு அடுத்து கல் பாருங்க பாக்காம கல் இறக்கும் போறாங்க இல்ல இல்ல நான் கேக்குறேன் கல் இறக்கும் போறாங்க அடுத்து அண்ணனுடைய போராட்டம் என்னவா இருக்குது எத்து நாளைக்கு நெசவாளர் வாழ் உரிமைக்கு ஏழாம் தேதி ஏன்னா இப்போ எங்க பாரம்பரிய நெசவு செத்துச்சு காரணம் நூல் விலை ஏற்றம் மின்கட்டண உயர் அப்ப உங்களுக்கு எங்களுடைய பாரம்பரிய நெசவு முறை அது எல்லாமே அழிஞ்சிடுச்சு விசை விசை வந்து சீனாவிலிருந்து இறக்குறான் அப்படின்னா சுத்தமாக அங்கங்கே இங்கே ஏதோ செஞ்சு பிழைச்சிட்டு இருந்த மக்களினுடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரம் செத்துக்கோம் நாங்கள் வழியே இல்லைங்க இப்போ அதில் வந்து சொத்து வரி ஏற்றம் வரி ஏற்றம் மின்சார கட்டண எல்லாம் ஏற்கனவே எங்கள் மக்களை வந்து கடனாளிகளாக்கி மிகப்பெரிய துயரத்தை தள்ளிடுச்சு இப்போ இந்த நிலையில் அவங்க யாருமே இல்லை இப்போ இப்போ பேசணும் இப்போ அதை ஆறுப்பட்ட ஏழாம் தேதி அப்புறம் பத்தாம் தேதி துப்புரவு பணியாளர்கள் ஒன்றா பாருங்க அவள் வந்து அப் எங்கூட வந்து போ இருக்கு கூட வந்து நான் போராடி நான் போராட்டேன்னு எங்கூட வந்து கில் இருந்து பத்தாம்தேதி தொடர் போராட்டமா இருந்ததுனால அவங்க போராட்டத்தில் பங்கேற்க முடியல பத்தாம் தேதி அவங்களுக்கு போராடு அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி என்னுடைய வரலாற்று என்னுடைய பாட்டனுடைய கோனேற்க கோட்டையை நீ எப்படி நீ மராட்டிய மந்திரங்களையும் படைத்தளவுன்னு நீ சொல்லி அறிவிப்ப கோட்டைன்னு சொல்லுவேன்னு கோனேரிக்கோன்னு கோட்டை மீட்பு போராட்டம் வச்சுக்கிட்டாரு போராடும் என்ன யுனோஸ்கர் சொல்லிட்டு அவன் கோட்டையான் இருப்பான் முன்னூறு ஆண்டுகள் எங்கள் பாட்டை ஆனந்த போனோம் அவன் மகன் கிருஷ்ணன் போனோம் அவன் மகன் கோனேரி போனோம் அந்த இதில் கொடுமைட்டன்னு பார்த்தீங்கன்னா அதே கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு குப்பை இருந்தேன் அதுக்கு பேர் தெரியுமா கோனேரி குப்பம் கோட்டைக்கு பேர் மராட்டியை கோட்டை ஜெய்சிங் ராஜா கோட்டைன்னு அதுக்கு போய் ஒரு சண்டையை போட்டேன் அப்புறம் அதை விட்டா இப்போ திடீர்னு மராட்டியம் மன்னன் கோட்டைக்கான் இப்போ ஒன்று போய் போட்டேன் மான தமிழ் மதும் மராட்டி போட்டேன் போட்டால் செட்டில் ஆகும் அதுக்கப்புறம் இது மரங்களி மாநாடு நடந்தது வேலை இடையில அந்த டிஎன்பிசி எழுதி பதிமூணு லட்சம் பேர் வெளியே இருக்கிறனால அவங்க வேலைவாய்ப்பு கொடுப்பான் எங்கள் மீது தவிர வேலை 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 நாங்கள் ரோடு ஷோ நடத்த வேண்டியது ரோடு ஷோ நடத்த வேண்டியது அப்புறம் இது போன்ற செய்திகளைத் தொடர்ந்து பார்க்க துலாம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்